நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஏதாவது பிரச்சனைன்னு வந்தா விதின்ற வார்த்தையை சொல்லாதவங்க யாருமே இருக்க முடியாது. கஷ்டம் வரும்போது இது என்னுடைய விதி, என்னுடைய தலையெழுத்து, நான் துன்பத்தை அனுபவிக்கிறேன் அப்படின்னு புலம்பாதவங்க யாருமே இருக்க முடியாது. மற்றவங்களுக்கு ஆறுதல் சொல்லும்போது விதியை மதியால வெல்லலாம் அப்படின்னு தைரியமா இருங்க அப்படின்னு சொல்றோம். இந்த விதியை மதியால வெல்லலாம்ன்ற பழமொழி பல காலமா பலரும் சொல்லி கேட்டிருப்போம். ஆனா மதின்ற அறிவை வச்சு விதியை எப்படி மாத்துறது, அதுக்கு என்ன செய்யணும், இதுவரை யாருமே தெளிவுபடுத்தியது கிடையாது. நிஜமாவே விதியை மாத்த வழி இருக்கா? இல்ல குட்டுப்பட்டாலும் மோதிர விரலால குட்டுப்படணும், சட்டியில இருந்தா அகப்பையில வரும்ன்ற பழமொழி மாதிரி இதையும் நம்ம தப்பாதான் புரிஞ்சிட்டு இருக்கோமா? விதியை பத்தி தெளிவா புரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேனல் வீடியோவை முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு மெம்பரா ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுடைய பெஸ்டான ஃபைவ் கமெண்ட்ஸ் அடுத்த வீடியோல நீங்க பார்க்கலாம். விதியை மதியால வெல்ல முடியுமான்ற கேள்வி பல காலமா கேட்கப்பட்டு வருது. விதிப்படித்தான் வாழ்க்கைன்னு ஒரு கூட்டமும், விதியும் கிடையாது ஒரு மண்ணும் கிடையாது, சோம்பேறிகளின் சௌகரியமான தப்பித்தல் தான் விதின்னு இன்னொரு கூட்டமும் சொல்லுது. மூணாவதா ஒரு கூட்டமும் இருக்கு, முயற்சியும் இருக்கணும், அது பழிக்க நல்ல விதியும் இருக்கணும்னு இன்னொரு கூட்டம் சொல்லுது. விதிச்சதுதான் நடக்கும், விதிக்காதது நடக்காதுன்னு ரொம்பவும் தீர்மானமாக சொல்றாரு ரமண மகரிஷி. உதாரணமா குட்டுப்பட்டாலும் மோதிர விரலால குட்டுப்படணும்னு பழமொழி காலப்போக்குல வந்தது. ஆனா உண்மையான பழமொழி குட்டு போட்டாலும் மோதக கையனுக்காக குட்டு போட வேண்டும் என்பதுதான் உண்மையானது. அதே மாதிரி தான் சஷ்டியில் விரதம் இருந்தால் கருப்பையில் கரு உருவாகும் என்பது மருவி சட்டியில் இருந்தா அகப்பையில வரும்னு மாறியது. அதே மாதிரி தான் விதிய மதியால் வெல்லலாம் என்ற பழமொழி விதிய மதியினால் வெல்லலாம்ன்ற பழமொழி தான் மாறி சொல்லப்பட்டு வருது. மதியன் என்றால் மதியை தலையில் சூடிய சிவபெருமானை குறிக்கும். அதாவது ஒருவருடைய விதியை மாற்றி விதி பயனை குறைக்கும் தன்மையும் சிவபெருமான் ஒருவருக்குத்தான் இருக்குன்னு ஒரு ராமாயண காலத்துல ஜென்மத்துல குரு இருந்ததுனால ராமருடைய வனவாசம் நிகழ்ந்தது. அதே மாதிரி பத்தில் குரு வந்ததால் பரமசிவனும் பிச்சை எடுத்தார். அவதார புருஷர்களுக்கே அப்படின்னா நாமெல்லாம் எம்மாத்திரம். உங்களிடமிருந்து எடுக்கப்பட வேண்டியவையும் உங்களுக்காக கொடுக்கப்பட வேண்டியவையும் என்றோ நிச்சயிக்கப்பட்டு விட்டது என்று பைபிள் சொல்லுது.
இந்த உலகத்துல இறைவன் கொடுத்தது யாராலும் பறிக்க முடியாது, இறைவன் மறுத்ததை யாராலும் கொடுக்க முடியாதுன்னு இஸ்லாமியத்துல சொல்லப்பட்டிருக்கு. சரி, விதி படித்தான் வாழ்க்கன்னா முயற்சி எதற்கு, மதி படித்தான் வாழ்க்கன்னா கடவுள் எதுக்கு? இந்த கேள்வி பல பேருக்கும் வரலாம். இந்த கேள்விக்கான பதிலை மகாபாரதத்தோடு தொடர்பு படுத்தி பார்க்கப்படுது. மகாபாரத போர் முடிந்த பிறகு கிருஷ்ணனின் சிறிய வயது நண்பரான உத்தவனை சந்திக்கிறாரு. அவரோ தனக்கு எழுந்த சந்தேகங்களை கிருஷ்ணர்கிட்ட கேட்கிறாரு. சூதாட்டத்தின் போது நீ ஏன் தர்மனுக்கு உதவி செய்யல அப்படின்னு கிருஷ்ணர்கிட்ட கேட்கிறாரு. அதற்கு கிருஷ்ணர் என்ன சொன்னாருன்னு தெரியுமா? சூதாட்டத்துல தனக்கு பதிலா மாமா சகுனி விளையாடுவாருன்னு துரியோதனன் சொன்னான் இல்லையா, அந்த விவேகம் ஏன் தர்மன் கிட்ட இல்ல? ஒருவேளை தர்மன் எனக்கு பதிலா கிருஷ்ணன் விளையாடுவான்னு சொல்லியிருந்தா இந்த மகாபாரத போரே நேர்ந்திருக்காது அப்படின்னு சொன்னாரு. ஆனாலும் தர்மன் உன்னுடைய பக்தன் இல்லையான்னு உத்தவன் மறுபடியும் ஒரு கேள்வியை கேட்கிறாரு. அதுக்கு கிருஷ்ணர் என்ன சொன்னாருன்னு தெரியுமா? பக்தனா விவேகியான கேள்வி கேட்டா பக்தனை விட விவேகிக்கு தான் முன்னுரிமை கொடுப்பேன்னு சொன்னாரு. பக்தி மார்க்கம் என்பது துயரங்களில் துவண்டு விடாமலும் ஏமாற்றங்களால் சோர்ந்து விடாமலும் ஏற்றதொரு கருத்தை என் மனம் ஏற்றால் எவர் வரினும் அஞ்சேன் நில்லேன் என்று கவியரசு கண்ணதாசன் சொன்ன மாதிரி எதையும் ஏற்று எதிர்கொள்ளும் தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் தருவது மதியால் வெல்ல முடியுமோ முடியாதோ, ஆனா எப்பேற்பட்ட விதியையும் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ளும் சாதுரியம் மதிக்கு உண்டு. இது பத்தி ஒரு குட்டி கதையின் மூலமா தெரிஞ்சுக்கலாம். மிகப்பெரிய பணக்காரன் ஒருத்தன் இருந்தான். இன்னும் கொஞ்ச நாளில அவனுடைய அனைத்து சொத்துக்களையும் இழந்து மரம் வெட்டித்தான் பிழைப்பான் என்று அவனுடைய விதி சொன்னதாம். இதை கேட்டு ஃபர்ஸ்ட்ல தளர்ந்து போய் இருந்தாலும் சாமர்த்தியமா ஒரு முடிவெடுத்தான். அந்த முடிவு அவன் எடுத்த பிறகு அவன் பணக்காரனாவே வாழ்ந்ததோடு மேலும் மேலும் செல்வங்கள் அவனுக்கு சேர்ந்து கொண்டே இருந்தது. அப்படி என்ன அவன் செஞ்சான்? இதுதானே உங்களுடைய கேள்வி. அவனுடைய விதி அவனுக்கு என்ன சொன்னது? மரம் வெட்டி பிழைப்பாய் என்று. ஸோ அவன் அங்கிருந்து காட்டுக்கு போவான். அங்க அவனுடைய கண்ணுக்கு படுற கண்ட கண்ட மரத்தை வெட்டாம சந்தன மரத்தை மட்டுமே வெட்டுவான். ஒருவேளை சந்தன மரம் கிடைக்கலன்னாலும் பொழுது சாயறதுக்குள்ள எப்படியாவது ஒரு மரத்தையாவது கண்டுபிடிச்சி வெட்டி அதை எடுத்துட்டு போய் ஊருக்குள்ள நல்ல விலைக்கு விற்க ஆரம்பிச்சான். அவனுக்கு மேலும் மேலும் செல்வங்கள் குவிந்து கொண்டே இருந்தன. ஆகையினால அவன் விதி சொன்னபடி மரத்தை வெட்டவும் செஞ்சான். அவனுடைய மதியை பயன்படுத்தி இது எப்படி பொன்னாக மாற்றுவது அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கிட்டான்.
ஸோ விதி சொல்றபடி சொல்லட்டும், அதை எப்படி எதிர்கொள்ளணும், அதிலிருந்து எப்படி மீண்டு வரணும், புத்தி சாதுரியத்தையும் மதி நுட்பத்தையும் கடவுள் பக்தியே நமக்கு தரட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை comment பாக்ஸில் comment பண்ணுங்க. இது மாதிரியான வாழ்விற்கு ஊக்கமளிக்கும் கதைகளையும் புராண கதைகள், சிறுகதைகள் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த கதைகள், தகவல்கள் தொடர்ந்து காண நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற கதைகள், சிறுகதைகள், புராண கதைகள் போன்ற ஆன்மீக கதைகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வந்து சேரும். மீண்டும் ஒரு அற்புதமான கதையோடு சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் pushpa. நன்றி.